வணக்கம். புதிய செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அலம்பில் மாவீர துயிலுமில்ல காணியை இராணுவத்தினர் சுவீகரிக்க முயற்சி. தமிழரசு கட்சியை இனி கட்டியெழுப்ப முடியாது, பிள்ளையான் விளாசம். எல்லா பகுதியில் எந்த நேரத்திலும் பாரிய மண் சரிவு ஏற்படலாம், மக்களுக்கு எச்சரிக்கை. ரயில் சேவையில் பாரிய நெருக்கடி ஏற்படும் அபாயம், வெளியான அறிவிப்பு. எரிமலை வெடிப்பின் தாக்கம், மூடப்பட்ட சர்வதேச விமான நிலையங்கள். சர்வதேச சந்தையில் அதிகரித்த மசகு எண்ணெயின் விலை, வெளியான அறிவிப்பு. கட்டுநாயக்கவில் பரபரப்பு, சுற்றுலா பயணிகள் கடும் எதிர்ப்பு. முல்லைத்தீவு அலம்பில் மாவீரர் துயிலுமில்ல காணியினை 23வது சிங் ரெஜிமெண்ட் ராணுவத்தினருக்கு சுவீகரித்து வழங்க எடுத்த முயற்சியானது அப்பகுதி மக்களாலும் அரசியல் கட்சி பிரமுகர்கள் சிலராலும் இன்று தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக நில அளவை திணைக்களத்தினர் மற்றும் கரைதுறை பெற்று காணி உத்தியோகத்தர்கள் உள்ளிட்டவர்கள் குறித்த மாவீரர் துயிலுமில்ல காணியினை அளவீடு செய்ய வருகை தந்திருந்தனர். இந்நிலையில் மாவீரர்களின் பெற்றோர், அப்பகுதி மக்கள் மற்றும் அப்பகுதி அரசியல் கட்சி பிரமுகர்கள், முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் மற்றும் சமூக செயற்பாட்டாளர் ஜூட்சன் ஆகியோரின் தலையீட்டால் குறித்த காணி சுவீகரிப்பு நடவடிக்கைக்கு கடுமையான எதிர்ப்பினை தெரிவித்திருந்தனர். அத்தோடு குறித்த காணியினை அளவீடு செய்து ராணுவத்திற்காக சுவீகரிக்கும் நடவடிக்கையினை அனுமதிக்க முடியாதென அப்பகுதி மக்களாலும் மக்கள் பிரதிநிதிகளாலும் அங்கு வருகை தந்த சில நில அளவை திணைக்கள அதிகாரிகளிடம் மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ராணுவத்தினருக்கான காணி சுவீகரிக்கும் முயற்சி கைவிடப்பட்டு நில அளவை திணைக்களத்தினர் அங்கிருந்து சென்றிருந்தனர். குறிப்பாக அலம்பில் மாவீரர் துயிலுமில்ல காணியினை தற்போது 23வது சிங் ரெஜிமெண்ட் ராணுவத்தினர் கையகப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். இதனால் துயிலுமில்ல காணியின் வெளிப்புறத்திலேயே வருடா வருடம் மாவீரர் நாளில் மாவீரர் நாள் அஞ்சலிகள் உறவுகளால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இவ்வாறான சூழலில் கடந்த வருடம் குறித்த மாவீரர் துயிலுமில்ல காணியினை ராணுவத்தினர் விடுவிக்க வலியுறுத்தி மாவீரர்களின் உறவுகள் சிலர் உண்ணாவிரத போராட்டத்திலும் ஈடுபட்டிருந்ததோடு இவரிடம் ஜனவரி மாதம் 18ஆம் தேதியும் அளவீட்டு பணிக்காக வருகை தந்த போது எதிர்ப்பினை வெளியிட்ட பின்னர் அங்கிருந்து சென்றிருந்தனர். இதற்கு முன்னரும் பல தடவைகள் நில அளவை திணைக்களத்தினர் இவ்வாறு நில அளவீட்டு முயற்சியில் ஈடுபட்ட போதும் மக்கள் எதிர்ப்புகளால் கைவிடப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. தமிழரசு கட்சிக்குள் பெருச்சாளிகள் புகுந்து வீடு சின்னாபின்னமாகிவிட்டது, இனி அதை கட்டியெழுப்ப முடியாது என தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி தலைவர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். வடபகுதியிலிருந்து தலைவர்கள் வந்து எங்களை ஏமாற்றக்கூடாது என்பதை கட்சியுடன் கரம் கோர்த்து கிழக்கை மீட்க செயற்படுங்கள் என அறைகூவல் விடுத்துள்ளார். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் மே தின கூட்டம் நேற்று மட்டக்களப்பு கொம்மாந்துறை மைதானத்தில் இடம்பெற்றது. இதன்போது தமிழ் மக்களுக்கு இலங்கை அரசிடமிருந்து விடுதலை பெற்றுத் தருவோம், அதற்காக வாக்களியுங்கள் என கேட்டவர்கள் இன்று வந்தவர்கள் தங்களுக்கு தலைமை கிடைக்கவில்லை என அந்த கட்சியை அழித்துவிட நீதிமன்றம் சென்றிருக்கின்ற நிலைமையிலே இவர்களெல்லாம் இந்த மண்ணில் விடுதலையை வலியுறுத்தி பெற்று தருவார்களா என்ற கேள்வியை கேட்க வேண்டியிருக்கிறது. உங்கள் குழந்தைகளிடமிருந்து நாளை கிழக்கு மாகாணத்தை மீட்டெடுக்க தலைவர்களை உருவாக்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மழையுடனான காலப்பகுதியில் பதுளை இல்ல கரந்தகொல்ல பகுதியில் எந்த ஒரு நேரத்திலும் பாரிய மண் சரிவு ஏற்படக்கூடிய அபாயம் நிலவுவதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இல்ல கரந்தகொல்ல பகுதியில் ஏற்பட்டுள்ள மண் சரிவு அபாயம் உமா ஓயா பல்நோக்கு திட்டத்தின் விளைவா இல்லையா என்பதை கண்டறிவதற்காக தொழில்நுட்ப உபகரணங்களை நிறுவ தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகத்தின் பணிப்பாளர் நாயகம் உள்ளிட்ட சிரேஷ்ட புவியியலாளர்கள் குழு ஒன்று எல்ல கரந்தகொல்ல மற்றும் மலித்தகொல்ல பகுதிகளை நேற்றைய தினம் ஆய்வு செய்தது. எல்ல கரந்தகொள்ள மற்றும் மரித்தகொள்ள பகுதிகளில் ஏற்பட்டுள்ள மண் சரிவு அபாயம் குறித்து கடந்த 26ஆம் தேதி எமது செய்தி சேவை முதன்முறையாக நாட்டிற்கு வெளிப்படுத்தியது. இதேவேளை உமா ஓயா பல்நோக்கு திட்டத்தினால் இந்த மண் சரிவுகள் ஏற்பட்டுள்ளதாக அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அதன்படி கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகத்தின் சிறப்பு குழுவினால் அங்கு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டதன் பின்னர் அதன் பணிப்பாளர் நாயகம் ஆசிரி கருணாவர்தன கருத்துரைக்கையில் குறித்த மண் சரிவு அபாயம் தொடர்பில் கவனம் செலுத்தி வருவதாக தெரிவித்துள்ளார். இந்த பகுதிகளில் பொருத்தப்படும் தொழில்நுட்ப கருவிகளின் அடிப்படையில் விஞ்ஞானபூர்வமாக உறுதிப்படுத்த முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு அரசினர் வைத்தியசாலையை அண்டிய கடற்கரை பகுதியில் மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதியில் இன்றைய தினம் அகழ்வு பணிகள் ஆரம்பித்துள்ளன. ஊர்காவற்றுறை நீதிமன்ற நீதவான் நளினி சுபாகரன், சட்ட வைத்திய அதிகாரி சே பிரணவன் உள்ளிட்ட துறைசார் அதிகாரிகளின் முன்னிலையில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. புங்குடுதீவு 10ஆம் வட்டாரத்தில் அரசினர் வைத்தியசாலையை அண்மித்த பகுதியில் உள்ள தென்பெருந்துறை சதானந்த சிவன் ஆலயத்தின் புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் வேளையில் ஆலய சூழலில் கிடங்குண்டினை வெட்டிய போது மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் அண்மையில் வெளிவந்தன. அதனைத் தொடர்ந்தே கிடங்கு வெட்டும் பணிகளை இடைநிறுத்தி அது தொடர்பில் ஊர்காவற்றுறை போலீஸ் நிலையத்திற்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் அவ்விடத்தினை தமது கட்டுப்பாட்டுக்குள் எடுத்த நிலையில் அவ்விடத்தில் அகழ்வு பணிகளை முன்னெடுக்க ஊர்காவற்றுறை நீதவான் நீதிமன்றில் அனுமதி கோரி விண்ணப்பம் செய்தனர். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் நீதிமன்றத்தின் அனுமதியுடன் அவ்விடத்தில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. தென் மற்றும் வடமேல் மாகாணங்களுக்கு புதிய ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி தென் மாகாண ஆளுநராக லட்சுமண் யாபா அபேவர்தன நியமனம் செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் வடமேல் மாகாண ஆளுநராக நசீர் அகமது நியமிக்கப்பட்டுள்ளார். புதிய ஆளுநர்கள் இருவரும் இன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னிலையில் பதவியேற்றுக் கொண்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. தொழில்நுட்ப வல்லுநர்கள் பற்றாக்குறையால் எதிர்காலத்தில் ரயில் சேவையானது நெருக்கடியை சந்திக்க நேரிடும் என ரயில்வே தொழில்நுட்ப வல்லுநர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. தொழில்நுட்ப வல்லுநர்களின் பற்றாக்குறையை தீர்க்க துரிதமாக செயற்படுவது அத்தியாவசியமானது என அதன் தலைவர் HRP Udayasiri தெரிவித்துள்ளார். நாளாந்தம் ரயில்களில் ஏற்படும் பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்க முடியாத சூழ்நிலையில் மக்கள் ஆத்திரமடைந்து திட்டுவதாகவும் இதற்காக உடனடியாக பயிற்சி பெற்ற ஆட்களை நியமிக்குமாறும் கோரிக்கை விடுப்பதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
வெளிநாட்டு கணக்கெடுப்பு நிறுவனம் ஒன்று அதிபர் தேர்தல் தொடர்பில் மக்களிடையே நடத்திய அண்மைய கணக்கெடுப்பின்படி ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச முன்னிலையில் உள்ளார் என அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். கணக்கெடுப்பின்படி சஜித் பிரேமதாசவுக்கு 45% கிடைத்துள்ளது. அனுரகுமார திசாநாயக்கவுக்கு 20% மட்டுமே கிடைத்துள்ளது என்றும் அவர் கூறினார். ஒரு மாதத்திற்கு முன்னர் இதே கணக்கெடுப்பு நிறுவனங்களால் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில் சஜித் பிரேமதாசவை விட அனுரகுமார திசாநாயக்க மிகவும் பிரபலமானவர் என்றும் அவர் கூறியிருந்தார். ஐக்கிய மக்கள் சக்தியின் மே தின கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். புத்தளம் மாவட்ட கடற்றொழில் அலுவலக அதிகாரிகள் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது அழிந்து வரும் விலங்குகளின் குழுவைச் சேர்ந்த கொல்லப்பட்ட சுறாக்களுடன் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கற்பிட்டி கண்டகுழி பகுதியில் வாடியொன்றில் இவ்வாறு அருகி வரும் சுறா மீன்களை விற்பனை செய்வதற்காக சட்டவிரோதமாக பிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. புத்தளம் மாவட்ட கடற்றொழில் நீரியல் வளத்துறை திணைக்களத்தினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது ரெஜிபோம் பெட்டியினுள் சூட்சுமமான முறையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன்போது சுமார் 40 கிலோகிராம் சுறாமீன் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் அத்துடன் 1 கிலோகிராம் 1000 1500 ரூபாவிற்கு விற்கப்படுவதாக சந்தேக நபர்கள் தெரிவித்ததாக புத்தளம் மாவட்ட கடற்றொழில் நீரியல் வளத்துறை திணைக்களத்தினர் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் புத்தளம் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக புத்தளம் மாவட்ட கடற்றொழில் நீரியல் வளத்துறை திணைக்களத்தினர் மேலும் தெரிவித்தனர். சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 79.27 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிராண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலையானது 83.68 அமெரிக்க டாலராக நிலவுகிறது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 1950 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் விசா வழங்கும் நடைமுறையில் ஏற்பட்ட குழப்ப நிலைமை காரணமாக பயணிகள் மத்தியில் பதட்ட நிலைமை ஏற்பட்டுள்ளது. குடிவரவு திணைக்கள அதிகாரிகளினால் மேற்கொள்ளப்பட்ட விசா வழங்கும் நடைமுறையானது நேற்று முதல் இந்திய தனியார் நிறுவனத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. எனினும் நேற்றைய தினம் கணினிகளை சரியாக செயற்படுத்த முடியாமையினால் விமான பயணிகள் நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். நீண்ட நேரம் காத்திருந்தமையை அடுத்து வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததால் பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது. அங்கிருந்து பயணிகள் கடும் கோபமாக அதிகாரிகளுடன் வார்த்தை பிரயோகங்களில் ஈடுபட்டுள்ளனர். பாணந்துறை கடலில் தத்தளித்துக் கொண்டிருந்த தாயையும் அவரது மகளையும் போலீஸ் அதிகாரிகள் இருவர் மீட்டுள்ளனர். நேற்று காலை பாணந்துறை கடற்கரையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது கடமையில் இருந்த போலீஸ் கான்ஸ்டபிள் புஷ்பகுமார் மற்றும் போலீஸ் கான்ஸ்டபிள் தனுக ஆகியோர் இந்த அதிரடி செயலை செய்துள்ளனர். காப்பாற்றப்பட்ட பெண்ணுக்கும் மகளுக்கும் முதலுதவி அளிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக பாணந்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். போல்கசோவிட்ட பிரதேசத்தில் வசிக்கும் 6 வயது சிறுமியும் 38 வயதுடைய அவரது தாயும் விபத்தில் சிக்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
போலீஸ் மா அதிபரின் பணிப்புரைக்கு அமைவாக நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் யுக்திய தேடுதல் நடவடிக்கையின் கீழ் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு பணிக்கப்பட்ட விசாரணைக்கு அமைவாக சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவினால் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் சந்தேக நபர் ஒருவரின் 9 கோடியே 30 லட்சம் பெறுமதியான சொத்துக்கள் இன்றைய தினம் முடக்கப்பட்டுள்ளது. மன்னார் தலைமன்னார் பகுதியைச் சேர்ந்த 43 வயதான சந்தேக நபர் ஒருவருக்கு சொந்தமான 2 வீடுகள், சொகுசு வாகனம் உள்ளடங்கலாக 9 கோடியே 30 லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருட்களை மேற்படி நீதிமன்ற அனுமதியுடன் முடக்கப்பட்டுள்ளது. குறித்த சந்தேக நபர் 2002ஆம் ஆண்டு அரச வீட்டு திட்டம் ஒன்றை பெற்று 2 படகுகளை வைத்து சாதாரண குடும்பமாக வாழ்ந்து வந்த நிலையில் 2019க்கு பின்னர் குறிப்பிட்ட காலத்திற்குள் பல கோடி சொத்துக்களை சேர்த்துள்ளார். அதன் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு பிரிவின் கீழ் இயங்கும் சொத்து முடக்க பிரிவினர் கடந்த 2 வருடங்களாக மேற்கொண்ட விசாரணையின் அடிப்படையில் இன்று நீதிமன்ற அனுமதியை பெற்று வவுனியா பிரதி போலீஸ் மா அதிபர் சாமந்த விஜயசேகர மேற்பார்வையின் கீழ் மன்னார் மாவட்ட போலீஸ் அத்தியட்சகர் சந்திரபாலவின் தலைமையில் கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவின் சட்டவிரோத விசாரணை பிரிவு போலீசாரினால் தற்காலிகமாக இன்றிலிருந்து 7 தினங்களுக்கு சந்தேக நபரின் சின்னக்கடையில் காணப்படும் கடை தொகுதியுடன் கூடிய வீடு ஒன்றும் தலைமன்னார் பகுதியில் உள்ள விசாலமான வீடு மற்றும் சொகுசு வாகனம் ஒன்று முடக்கப்பட்டுள்ளது. வடக்கில் சட்டவிரோதமாக சம்பாதித்த சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளமை இதுவே முதன்முறை என்பதுடன் இதுபோன்று சட்டவிரோதமாக சொத்துக்கள் ஈட்டிய பல்வேறு நபர்கள் தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்தோனேசியாவில் எரிமலை வெடிப்பு காரணமாக அந்த நாட்டின் 7 சர்வதேச விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்தோனேசியாவின் வடக்கு சுலவேசி மாகாணத்தில் உள்ள ருயாங் தீவில் உள்ள எரிமலை ஒன்று கடந்த மாதம் கரும்புகையை கக்கியபடி வெடித்து சிதறத் தொடங்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது. பின்னர் அமைதியாகிய நிலையில் மீண்டும் கடந்த சில நாட்களாக அந்த எரிமலை வெடித்து சிதறத் தொடங்கியுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இந்த நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அந்த தீவில் உள்ள எரிமலை அடிவார குடியிருப்புகளில் வசித்து வந்த 12,000 பொதுமக்கள் மீட்கப்பட்டுள்ளனர். இதேவேளை எரிமலை வெடிப்பை தொடர்ந்து கண்காணித்து வரும் நிலையில் அதன் தாக்கம் அதிகமாக இருக்கின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனை அடுத்து அங்குள்ள கல்வி நிறுவனங்களான பாடசாலைகள் மற்றும் கல்லூரிகள் மூடப்பட்டுள்ளன. மேலும் சுற்றுலா பயணிகளின் வருகையை தவிர்க்கும் வகையில் சர்வதேச விமான நிலையமான சாம் ரதுலங்கி உட்பட 7 விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.